அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தினம் ஒரு கோவிலில் நாம் ஒவ்வொரு கோவிலாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, 108 திவ்ய தேசத்தில் அமைந்திருக்கக்கூடிய 86வது திவ்ய தேச கோயிலை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கோவிலோட வரலாறு மற்றும் இந்த கோவிலில் வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் சுருக்கமாக சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேட்டு பயன்பெறுங்கள். இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படின்னா, வேதரசன் என்ற அந்தணருக்கு பிறந்த கமலாவதி என்ற பெண் பகவான் குறித்து தவம் செய்ய பகவான் காட்சி கொடுத்து விவாகம் செய்து கொண்டதாக ஸ்தல வரலாறு இருக்கிறது. பாலிகை தவம் செய்த இடம் என்பதால் பாலிகை வனம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு அம்சரசன் என்றும் அசுரனுடன் பகவானுடன் யுத்தம் செய்ததாகவும் பகவான் அவனை வீழ்த்தி அவன் மேல் நாட்டியமாடியதாகவும் அழித்ததாகவும் சொல்வார்கள். தேவர்கள் பிரார்த்தனைப்படி மாயக்கூத்தன் என்ற திருநாமம் பெற்றார். இத்தலத்தில் கருடன் பெருமாளுடன் உற்சவராக பக்கத்தில் மக்களுக்கு காட்சியளிக்கிறார். இந்த கோவிலில் மூலவர் வெங்கடவாணன் ஸ்ரீனிவாசன், உற்சவர் மாயக்கூத்தர், அம்மன் தாயார் அலமேலு மங்கை தாயார் கமலாவதி. தீர்த்தம் பெருங்குள தீர்த்தம், புராண பெயர் திருக்குழந்தை, ஊர் பெருங்குளம். இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 86வது திவ்ய தேசம். நவ திருப்பதிகளில் இது 7வது திருப்பதி. நவ கிரகங்களில் இது சனி பகவானுக்குரிய தலமாகும். இந்த கோவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலோட நடை எப்போ திறப்பாங்க அப்படின்னா, காலையில் 7:30 மணிக்கு திறந்து நண்பகல் 12 மணிக்கு நடை அடைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் மாலையில் 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு 7:30 மணிக்கு இந்த நடை அடைக்கப்படுகிறது.